வணக்கம். இன்றைய செய்திகள். சொல்லுக்கும் செயலுக்கும் தொடர்பு இல்லாத தலைவராக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். ஒவ்வொரு முறை அவர் டெல்லி செல்லும் போதும் அவர் எடுத்துச் செல்லும் விஷயங்கள் குறித்து வெளிப்படைத்தன்மை இல்லை. மத்திய அமைச்சர் அமித்ஷாவின் அடிமையாக செயல்படுகிறார் பழனிசாமி. அதே நேரம் திமுக திறந்த புத்தகமாக உள்ளது, எல்லாவற்றிலும் வெளிப்படைத்தன்மையுடன் செயல்படுகிறோம் என்று அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு கூறியுள்ளார். பாஜக அதிமுக கூட்டணியில் எல்லோருக்கும் கருத்து சொல்வதற்கு உரிமை உண்டு. திமுகவில் யாருமே கருத்து சொல்ல முடியாது. திமுக நடத்திய முப்பெரும் விழாவில் ஒரு பதற்றம் தெரிகிறது என்று தமிழக பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். அத்துடன் மத்திய அரசு கொடுமைப்படுத்துவது போலவும் தமிழக உரிமைகளை வாங்க போராடி கொண்டிருப்பது போலவும் மாய தோற்றத்தை முதலமைச்சர் stalin ஏற்படுத்தி வருகிறார். ஆனால் தமிழக மக்களின் உரிமைகள், கிராமத்து மக்களின் உரிமைகளை திமுக பறித்து வருகிறது. இவர்கள் மாநில உரிமையை பற்றி பேசுகின்றனர். மத்திய அரசு கொடுமைப்படுத்துவது போலவும் பாஜகவை உள்ளே விடமாட்டோம் என stalin சொல்கிறார். நாங்கள் சொல்கிறோம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத திமுக ஆட்சியை 2026இல் தொடரவிட மாட்டோம் என்று தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். திமுக முப்பெரும் விழா கடந்த 17ஆம் தேதி கரூரில் நடைபெற்றது. அவ்விழாவில் 2 லட்சம் பேர் பங்கேற்கும் வகையில் அம்மாவட்ட திமுகவில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. திமுக மகளிரணியைச் சேர்ந்த இளம் பெண்களுக்கு கட்சி கொடி வண்ணத்தில் சுடிதார், 35 வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கு சேலைகள், ஆண்களுக்கு வேட்டி சட்டை, இளைஞர்களுக்கு டி ஷர்ட் பேண்ட் ஆகியவை வழங்கப்பட்டன. முப்பெரும் விழாவுக்கு எப்படியும் 1 லட்சம் பேர் திரள்வர் என முடிவெடுத்து 1 லட்சம் நாற்காலிகள் போடப்பட்டிருந்தன. ஒவ்வொரு நாற்காலியிலும் வைக்கப்பட்ட ஒரு பையில் குடிநீர் bottle, Mysore pak, mixer, tissue paper, paper plate உள்ளிட்டவை இருந்தன. 1 லட்சம் நாற்காலிகள் போக வெளியே நிற்பவர்களுக்கும் குடிநீர் பாட்டில் அடங்கிய பைகள் கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. மைதானத்தின் நுழைவாயிலில் செண்டை மேளம் ஒலிக்க ஒயிலாட்டம் உள்ளிட்ட நடன குழுவினர் முதலமைச்சருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். விழாவில் முதலமைச்சர் stalin பேசுகையில், திமுக பொதுக்கூட்டங்களையே மாநாடு போல நடத்தக்கூடியவர் செந்தில் பாலாஜி. முப்பெரும் விழா என்றால் சும்மா விடுவாரா? அசர வைத்ததுடன் இல்லாமல் வியக்கவும் வைத்துவிட்டார் என்று பாராட்டினார். இந்த பாராட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் மற்றொரு பக்கம் கடைசி வரிசைகளில் நாற்காலிகள் காலியாக இருந்தன. அவற்றில் அமர வேண்டிய கட்சியினருக்காக வைக்கப்பட்டிருந்த மைசூர் பாக், மிச்சர், குடிநீர் பாட்டில்கள் கேட்பாரின்றி கிடந்தன. இதற்கு திடீரென பெய்த மழையும் சில மாவட்ட செயலாளர்களின் உள்குத்து வேலையும் காரணம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. மதுரையில் நடந்த விஜய் மாநாட்டின் போது கடுமையான வெயில் வாட்டியதால் அவரது கட்சியினர் தவித்தனர். அதை விமர்சித்த திமுகவினர் மாநாட்டிற்கு வருவோரை பாதுகாப்பாக அமர வைக்க பந்தல் போட வேண்டியதுதானே என்று கூறினர். அதேபோல் திடீர் மழை பெய்து திமுகவின் முப்பெரும் விழாவை சீர்குலைத்தது.
அது பற்றி விமர்சித்த தவெகவினர் மழையில் தொண்டர்கள் நனையாமல் இருக்க பந்தல் போட்டிருக்கலாமே என்று பதில் கொடுத்து விமர்சித்தனர். இது குறித்து ஆளும் கட்சி வட்டாரங்கள் கூறும்போது, மழை பெய்ய ஆரம்பித்ததுமே கடைசி வரிசைகளில் இருந்த கூட்டம் கலைந்துவிட்டது என்றும், மாநாட்டில் நாற்காலிகள் காலியாக இல்லாமல் நிரம்பு வழிந்தால் செந்தில் பாலாஜிக்கு பெயர் கிடைத்துவிடும் என்பதால் அதை தடுக்கும் வகையில் சில மாவட்ட செயலாளர்கள் தொண்டர்களை அழைத்து வராமல் உள்குத்து வேலை செய்துள்ளனர் என்றும், ஆனாலும் கொட்டும் மழையிலும் முதலமைச்சர் stalin பேச்சை கேட்க கட்டுக்கோப்பாக தொண்டர்கள் காத்திருந்தனர். மழையில் நனைந்தபடி நிற்கும் தொண்டர்களை பார்த்து அவர் நெகிழ்ந்து போனார் என்றும் கூறியுள்ளனர். கரூரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்திற்கு போலீசார் அனுமதி மறுப்பதால் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடரப்பட்டது. இதுகுறித்து அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறும்போது, கரூர் மாவட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி வரும் 25, 26 தேதிகளில் பிரச்சாரம் செய்கிறார். இதற்காக சுவர் விளம்பரம் செய்யவும் பிளக்ஸ் பேனர்கள் வைக்கவும் போலீசார் தடை விதிக்கின்றனர். பாலங்களில் திமுகவினர் அனுமதியின்றி சுவர் விளம்பரம் செய்த நிலையில் அதிமுகவினரை மட்டும் நெடுஞ்சாலைத்துறையிடம் அனுமதி வாங்குமாறு போலீசார் தடுக்கின்றனர். எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்திற்காக கரூர் பஸ் ஸ்டாண்ட் ரவுண்டானா பகுதியில் அனுமதி கேட்டு போலீசில் கடிதம் கொடுத்தோம். அது தடை செய்யப்பட்ட இடம் என்று போலீசார் கூறுகின்றனர். ஆனால் அதே இடத்தில் முதலமைச்சர் stalin, துணை முதல்வர் உதயநிதி, MP Kanimozhi ஆகியோர் இதற்கு முன் பிரச்சாரம் செய்துள்ளனர். கரூரில் பழனிசாமி பிரச்சாரத்திற்கு போலீசார் அனுமதி மறுப்பதால் அனுமதி கேட்டு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்துள்ளோம். திமுகவினர் தோல்வி பயத்தில் உள்ளனர் என்று முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் கூறினார். இதனிடையே அதிமுக சார்பில் தாக்கல் செய்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி சுந்தர் மோகன் பழனிசாமி பிரச்சாரத்திற்கு அனுமதி கோரி எஸ்பியிடம் புதிதாக மனு அளிக்க வேண்டும். மனுவை செப்டம்பர் 22ஆம் தேதிக்குள் பரிசீலித்து எஸ்பி உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று தீர்ப்பளித்தார். நேபாளத்தில் தொடர்ந்து ஊழல் ஆட்சி நடந்தது. அங்கு ஆட்சி மாற்றத்தை மக்கள் ஏற்படுத்தினர். தமிழகத்திலும் ஆட்சி மாற்றம் ஏற்படும், தேர்தல் வாயிலாக ஏற்படும். ஊழல் திமுக ஆட்சி இருக்கக்கூடாது என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். அத்துடன் என்னிடம் ஆட்சியை தந்தால் அடுத்த 6 நாளில் மாற்றம் தருவேன். பஞ்சாபில் தான் போதைப் பொருள் பழக்கம் அதிகமாக இருந்தது. தற்போது தமிழகத்தில் அதிகமாகியுள்ளது. காவிரியின் மிகப்பெரிய கிளையாறு கொள்ளிடம் கடந்த 2022 அமைத்த 26 மணல் குவாரிகளில் 11 மணல் குவாரிகளை கொள்ளிடத்தில் திமுக அரசு கொண்டு வந்தது. எங்களுக்கு மணல் குவாரி வேண்டாம், தடுப்பணை வேண்டும். ஆதனூர் குமாரமங்கலம் தடுப்பணை 15 ஆண்டுகளாகியும் இன்னும் கட்டி முடிக்கப்படவில்லை என்றும் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட அக்கட்சியின் முன்னாள் செய்தி தொடர்பாளர் மருது அழகுராஜ் திமுகவில் இணைந்துள்ளார். இரட்டை தலைமை பிரச்சனையில் ஓ பன்னீர்செல்வம் வெளியேற்றப்பட்ட போது அவருக்கு ஆதரவாக இருந்ததால் அவரும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். பின்னர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சித்து வந்தார். இந்நிலையில் திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயம் சென்று முதலமைச்சர் stalin முன்னிலையில் அவர் திமுகவில் இணைந்தார். இணைந்த பின்பு கூறும்போது, கடந்த 20 ஆண்டுகளாக அதிமுகவுக்கு எனது தமிழ் பேச்சு எழுத்தை ஒப்படைத்து உழைத்தேன். பழனிசாமியின் அபகரிப்பு ஆக்கிரமிப்பு அரசியலை கண்டித்ததால் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டேன். ஆனாலும் அதிமுகவை ஒன்றிணைக்க கடந்த 4.5 ஆண்டுகளாக முயற்சித்தேன். அதிமுகவை பழனிசாமி அபகரித்தார். இப்போது பழனிசாமியை பாஜக அபகரித்து விட்டது. எனவே என் உழைப்பையும் ஆயுளையும் வீணாக்க விரும்பாமல் திமுகவில் இணைந்து விட்டேன் என்றும், இறைவன் தருகிற எஞ்சிய ஆயுளை முதல்வர் stalin உடன் இணைந்து உழைக்க உறுதி பூண்டுள்ளேன். திமுக என்பது அதிமுகவின் எதிர்முகாம் அல்ல. திமுகவிலிருந்து அதிமுக உருவான போது இரு கட்சிகளையும் ஒருங்கிணைக்க அன்றைய புதுச்சேரி முதல்வர் ஃபரூக் மரக்காயர் துவங்கி ஒடிசா முதல்வர் பிஜு பட்நாயக் வரை பலர் முயற்சித்தனர். ஆனால் அது முடியாமல் போனது. இப்போது பழனிசாமி புண்ணியத்தில் இரு கட்சிகளும் ஒன்றிணைய சூழல் ஏற்பட்டுள்ளது. அதிமுகவிலிருந்து இன்னும் பலர் திமுகவுக்கு வருவர் என்றும் மருது அழகுராஜ் பேசியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.